என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
செப்டம்பர் 9வது நாள். இன்றைய தியானத்தின் தலைப்பு திருமணம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி எபிரெயர் 13வது அதிகாரம் முதல் 17 வசனங்கள். திருமணம். விவாகம் யாவருக்குள்ளும் கனம் உள்ளதாயும் விவாக மஞ்சம் அசுசிப்படாததாயும் இருப்பதாக. எபிரெயர் 13:4. விவாகம் கனமுள்ளதாய் இருக்க வேண்டுமானால் விவாகத்தால் இணையும் கணவனும் மனைவியும் கூட ஒருவரையொருவர் கனம் பண்ணுகிறவர்களாய் இருக்க வேண்டும். மனைவிகளே, உங்கள் புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள் என்று பவுல் எழுதிவிட்டதால் மனைவிகள் அடிமைகள் அல்ல. கணவனுக்கு மனைவி ஏற்ற துணை, மனைவிக்கும் கணவன் ஏற்ற துணை. எபேசியர் 5:22. அப்படி ஏற்ற துணையாக இல்லாவிட்டால் ஒருவருக்கொருவர் ஏற்புடையவர்களாக மாறிக்கொள்ள வேண்டுமே தவிர பிரிதல் கூடாது. இப்போது மனமுறிவுகள் பெருகி வருகின்றன. அதுவும் கிறிஸ்தவ குடும்பங்களில் அதிகம் என்கின்றனர். இது உண்மையானால் வருந்தத்தக்கதாகும். பல இல்லங்களில் இல்லத்தலைவர் இயேசு கிறிஸ்து என்ற வாசகம் தொங்கும். அப்படி இயேசு தலைவராயிருந்து கணவன் மனைவி இருவரும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிந்து விட்டால் பிரச்சனைகள் ஓடிப்போகும். மன்னித்தல், கீழ்ப்படிதல், தாழ்மை, விட்டு கொடுத்தல் போன்ற நல்ல கிறிஸ்தவ பண்புகள் உள்ள திருமண வாழ்வு கண்டிப்பாய் செழிக்கும். அண்மையில் வெளிவந்த இந்து நாளிதழில் பன்னாட்டு உளவியல் வல்லுநர்கள் இல்லறத்தில் மகிழ்ச்சி பெருக சில நல்ல ஆலோசனைகளை கூறியிருந்தனர். கணவனும் மனைவியும் நண்பர்களாக ஒருவர் கருத்தை ஒருவர் மதித்து ஒருவருக்கொருவர் ஆறுதல் கூறி ஒருவரையொருவர் பாராட்டினால் அங்கு சமத்துவ மகிழ்ச்சி பெருகும். கூடுமானவரை உரக்க பேசி உணர்ச்சிகளை கொட்டாமல் பிரச்சனைகளை சுமூகமாக அணுகுவதும் கருத்து வேறுபாடுகளை சவால்களாக எடுத்துக்கொண்டு சமாளிக்க முயல்வதும் நல்லது. அன்றாடம் சிறிது நேரம் கண்டிப்பாக ஆரோக்கியமாக உரையாட வேண்டும். பாலியல் உறவு, குழந்தை வளர்ப்பு, நிதி பங்களிப்பு, குடும்ப பணிகள் ஆகிய எல்லாவற்றிலும் சமமாக பங்களிக்க வேண்டும். பொதுவான இலக்கு தேவை. ஒவ்வொருவரும் அடுத்தவர் வெற்றியடைய ஊக்கப்படுத்துவதும் அவர் தம் வெற்றியை கொண்டாடுவதும் நல்லது. கிறிஸ்தவ குடும்பங்களில் குடும்ப ஜபத்தில் வேத பகுதிகள் குறித்து கலந்துரையாடுவது, ஒன்றாய் பாடுவது, ஒருவருக்காய் ஒருவர் ஜெபிப்பது யாவும் மன அமைதியை தரும். ஆண்டவனே என்று கீழ்ப்படிந்த மனைவி சாராள் 10 குமாரரை பார்க்கிலும் அதிகமானவனாய் இருந்த கணவன் எல்கானா ஆகியோர் நமக்கு நல்ல முன்மாதிரிகள். தம்பதியர் யாவரும் ஆக்கில்லா பிரிஸ்கில்லாள் போல் இருந்துவிட்டால் ஆண்டவருக்கு எத்தனை மகிமை! திருமணத்தால் உண்டாகும் குடும்பம் சமுதாயத்தின் சிறு கூறு, பரலோகத்தின் முன்ருசி. திருமணத்தால் உருவாகும் குடும்பம் சமுதாயத்தின் சிறு கூறு, பரலோகத்தின் முன்ருசி. மங்களம் செழிக்க கிருபை அளிப்பார் மங்களநாதனே. மங்களம் செழிக்க கிருபை அளிப்பார் மங்களநாதனே. இருவரொருவரானால் தானே இல்லறம் இன்பமாகும். இருவரொருவரானால் தானே இல்லறம் இன்பமாகும். அன்பு பெருகினால் இன்பம் புரளுமே. அன்பு பெருகினால் இன்பம் புரளுமே. உத்தம சத்திய நித்திய தத்துவ மெத்த மகத்துவம் அத்தனையும் சேர இல்லம் மோட்சமே. உத்தம சத்திய நித்திய தத்துவ மெத்த மகத்துவம் அத்தனையும் சேர இல்லம் மோட்சமே. மங்களம் செழிக்க கிருபை அளிப்பார் மங்கள நாதனே. ஜபம். இறைவா, திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன என்பார்கள். எங்கள் திருமணங்கள் உலகில் சொர்க்கங்களை உருவாக்கவும் உதவி செய்யும். ஆமேன்.